அனந்தமங்கலம் கிராமம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அனந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால பூஜையில் விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. மேலும் புண்ணியவசனம், கும்பாரதனம், யுக்த ஹோமம், தத்வார்ச்சனை, நாடி சந்தானம் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூரணாகுதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீப ஆராதனை, பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய கருவறை விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மகாபிஷேகம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான சர்வ சாதகம் சிவஸ்ரீ முன்னூர் சரவண குருக்கள் மற்றும் குழுவினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.